இந்த இஷ்யூ கமல்ஹாசனுக்கு விஜய மையமா வச்சு உருவாக்கப்பட்ட கற்பனை, நிஜமாகாத ப்ரூவ் ஆகாத கருத்து கணிப்புகளில் தென்படக்கூடிய ஒரு சிலர் சீமானின் வளர்ச்சியை எப்படியாவது தடுத்து விடலாம் என்று சதித்திட்டத்தோடு உருவாக்கப்படக்கூடிய ஒரு நிரூபிக்கப்படாத ஒரு கலைந்து போகும் மேகங்கள் போன்ற ஒரு இமேஜினரி ஓட்ஸ் அது வந்து இன்னைக்கு சீமான் பக்கம்தான் வரும்னு தெள்ள தெளிவாக அந்த விஷயம் நிரூபிச்சிடுச்சு. தமிழ் தமிழர் தமிழுக்காக யாரையும் எதிர்த்து பேசக்கூடிய துணிச்சல் சீமானுக்கு உண்டு. சீமானுக்கு அரசியல் தமிழ் சார்ந்த தெளிவான அரசியலா இருக்குது. 234 தனித்து போட்டிடுறாரு. தெளிவா இந்த இஷ்யூவை தனக்கு மிகப்பெரிய சாதகமாக்கிட்டாரு. 2 நாள்ல 4 தடவை இந்த இஷ்யூவை பேசிட்டாரு. அல்லது எங்க ஒட்டுவான்? இப்போ அன்னைக்கு தமிழ விஜய்ன்னு சொன்ன ரசிகர்களுக்கெல்லாம் இப்ப மனச்சாட்சி உறுத்தம். சீமான் தான் தமிழனா நிற்கிறான், கமல்ஹாசனுக்காக உறுதியா நிற்கிறாப்புல, சீமான் தான் கருத்தை தெளிவா எடுத்து வைக்காப்புல, நம்ம தலைவர் விஜய் பொழப்புவாதியா சந்தர்ப்பவாதியா சினிமா வசூலுக்காக தான் வேலையை காட்டுறாரு, ரெண்டும் கட்டானாதான் நம்ம தலைவர் இருக்கிறாரு, அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம தான் இருக்கிறாரு, ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாத ஒரு அரசியல் கோமாளித்தனத்தோட தான் இருக்கிறாரு, இவரை நம்பி அரசியல் போறதோட இந்த ஓட்டை நம்ம சீமானுக்கே போட்டுட்டு போயிடலான்னு ஒவ்வொரு விஜய் ரசிகர் தமிழனும் நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஸ்டாண்ட்ல சீமான் ஏறிட்டாரு. விஜய் நிலைப்பாடு இல்லாம திணறி போய் நிற்கிறாரு. இன்னும் சொல்லலையே. இந்த பேட்டி நான் சொல்றது வர விஜய்கிட்ட இருந்து ரியாக்ஷன் இல்லையே. நீ நாணயமா நேர்மையா சீமானுக்கு நிலைப்பாட்டை எடுத்திருக்கணுமே, தமிழ் தேசியத்தை பேசணுமே, இதை நீ எடுத்திருக்கணுமே. அப்ப நீ சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பச்சோந்தி, வியாபாரி. இதுதான் நான் தெளிவா சொன்னேன். விஜய மையமா வச்சு உருவாக்கப்படக்கூடிய கட்டமைப்புகள் எதுவும் நிற்காது. அது நிஜத்துல சீமானுக்கு லாபமா மாறும். இப்ப naam tamilar தம்பிகள் தான் அதை ரீச் ஆக வைக்கணும். விஜய் ரெட்டை வேடம் போடக்கூடியவர் சீமான் தான் தெளிவா நிற்கிறாங்கிறது ரீச் பண்ண வைக்கணும். அது அவங்க கடமை. இந்த சினிமா சம்பந்தப்பட்டங்கும் போது அவ்வளவு பறையர் சமூக மக்கள் மத்தியிலையுமே விஜய் வந்து நமக்கானவர் இல்லை, சீமான் தான் நமக்கானவருங்கிறது தெள்ள தெளிவா என்னுடைய அந்த கருத்தும் போய் சேர்ந்துக்கிட்டு இது.
அரசியல் கருது நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் தக்லைஃப் பட இசை விருதுகளால் கமலஹாசன் அவர்கள் தமிழிலிருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இது வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளானது. கன்னட அமைப்புகள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியுள்ளது. இந்த வேலையில் தமிழனுக்காக தமிழன் தான் துணை நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து கமலுக்கு ஆதரவாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து தமிழக மக்கள் மத்தியில் உண்மையான தமிழர் வந்து சீமான் தான் அப்படின்ற எதிர்த்துரைக்கக்கூடிய ஒன்றாக அமைந்துள்ளது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமானுக்கு அவருக்கு எதிராக வீசப்படக்கூடிய வன்மத்திலும் காழ்ப்புணர்ச்சியிலும் பொறாமையிலும் வீசப்படக்கூடிய கற்களெல்லாம் அவருக்கு மலர் மாலையா, அவருக்கு அது ஆதரவு வளையமாக மாறுங்க கருத்தை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த இஷ்யூ கமல்ஹாசனுக்கு விஜய மையமாக வச்சு உருவாக்கப்பட்ட கற்பனை, நிஜமாகாத ப்ரூவ் ஆகாத கருத்து கணிப்புகளில் தென்படக்கூடிய ஒரு சிலர் சீமானின் வளர்ச்சியை எப்படியாவது தடுத்து விடலாம் என்று சதித்திட்டத்தோடு உருவாக்கப்படக்கூடிய ஒரு நிரூபிக்கப்படாத ஒரு கலைந்து போகும் மேகங்கள் போன்ற ஒரு இமேஜினரி ஓட்ஸ் அது வந்து இன்னைக்கு சீமான் பக்கம்தான் வரும்னு தெள்ள தெளிவாக அந்த விஷயம் நிரூபிச்சிடுச்சு. ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கும் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாருக்கும் பயந்து விஜய் இந்த இதில் ஒரு நிலைப்பாடு எடுக்காம, அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல், கிளாரிட்டி இல்லாமல், வலமும் போகாமல் இடமும் போகாமல், கருவாட்டு குழம்பா சாம்பாராணி தெரியாத ஒரு குழப்பவாதியாட்டு விஜய் இருக்குதுல சீமான் கிளியர் கட்டாக இதில் ஏறிட்டார். தெளிவாக அந்த விஷயத்தில் எதிரணி கூட்டணி கட்சி தலைவர் என்னாலும் கூட அண்ணன் கமலஹாசன் பேசியது சரின்னு ஒத்த அடியா சீமான் அடிச்சிட்டார். ஆக கமலஹாசன் வந்து இன்னைக்கு தமிழ் மண்ணில் திமுக அணியில பெரிய அசட் ஆயிட்டார். திமுக அணிக்கு அவர் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். என் படம் ரிலீஸ் ஆனாலும் பரவாயில்ல, 20 கோடி ரூபாய் எனக்கு அங்கே போனாலும் பரவாயில்லன்னு அவர் தெளிவாக நிற்கிறார். கர்நாடகாவிலிருந்து தக்லைஃபுக்கு ராஜ்கமல் இன்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ் படம் தான், சொந்த படம் தான். அந்த கோடிகள் போனாலும் பரவாயில்ல, நான் என் நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பேன்னு ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக இன்னைக்கு ஆக்கிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி கமலஹாசன் தெளிவாக நிலையான ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கிறார். சீமான் இதில் கமலஹாசன் ஸ்கோர் பண்ணிட்டாரு. தன்னுடைய தமிழுக்காக அங்கே கர்நாடகாவில் ஒரு பல கோடி ரூபாய்களை இழக்கிறாருங்கிறது தெரியுதுல கமலஹாசனுக்கு இமேஜ் உயர்ந்துட்டு. நான் இதைத்தான் சொல்லுவேன், நாட்டுக்காக பெரிய தியாகம் செய்த ஐயா சீனிவாச ஐயங்கார் மகன் கமலஹாசன் ஒரு துணிச்சலான போர் வீரருங்கிறத நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஜெயலலிதா அம்மையார் கமலஹாசனுக்காக இறங்கி வந்து பேட்டி கொடுத்தாங்க. மற்றவங்களுக்கு எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், திரும்ப திரும்ப அதை நான் சொல்ல விரும்பலை. கமலஹாசனுக்கும் எனக்கும் கருத்தியல் மாறுபாடுகள் நிறைய உண்டு. பட்டு அவர் ஸ்டெடியாக நின்னாருங்கிறதும் இப்போ நிற்கிறாருங்கிறதும் வந்து யாராலும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மை. சீமான் இதுல ஸ்கோர் பண்றாரு. சீமான் இதுல வந்து கமலஹாசன் நின்னுட்டாருன்னு சீமானுக்கு தெரியும். சீமானும் அது சரிதான்னு சொல்லி அதுல நிற்கக்கூடிய கட்டத்துக்குள்ள சீமானுக்கு எங்க டீம் எடுத்து கொடுத்த இன்னொரு பத்திரிகை நண்பர், ஒரு சபாலிஸ்ட்டு சம்பி பிரசாந்த், ரிஷி, ஜெயந்தன், நம்ம டீம் எல்லா மாதவன் எல்லாரும் லோக்கலாக உள்ள ஈரோடு கிழக்கு மக்கள்கிட்ட கேட்டு எடுத்து கொடுத்த அந்த 25 ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் இதில் 13ல் ஏற்கனவே பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து நிற்கும் போது உள்ள பூத்தில் ஒரு 80-85% அருந்ததியர் மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி காங்கிரஸுக்கு வாக்களிச்சாங்க. ஒரு 90% நாயுடு சமூக மக்கள் வந்து காங்கிரஸுக்கு EVKS இளங்கோவனுக்கு வாக்களிச்சாங்க. இப்ப அந்த பிரமொழி சமூக வாக்குகள் பாஜகவுக்கு வாக்களிச்சவங்களும் பாஜகவுக்கு வாக்களிச்சவங்களும் இந்துத்துவாவுக்கு வாக்களிச்சவங்களும், இதுதான் நுணுக்கமான இடம், ஊடகத்துல நுணுக்கமா மைக்ரோவா தெரியாத இடம். 100% உதயசூரியனுக்கு வாக்களிச்சுட்டாங்க அருந்ததியர்கள். 100% அருந்ததியர் ஓட்டுக்காக தான் ஸ்டாலின் வந்த இடத்துல உள்ள அறிக்கைகள் ஈரோடு கிழக்கு இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள அருந்ததியர்கள் ஓட்டுக்காக தான் சீமானை மையப்படுத்தி அந்த சதவீத இடஒதுக்கீடை கலைஞர் கொடுத்தது. அது பெரிய விஷயம் தான், நான் பாராட்டுறேன். இதெல்லாம் வச்சு ஸ்டாலின் அந்த அறிக்கை விட்டாரு. பூத்து அதை தெளிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு 100% பிறமொழியாளர்கள் வந்து ஸ்டாலின் பக்கம் போயிட்டாப்புல. சீமான் இந்த இடத்துக்குள்ளதான் நுணுக்கமா நுண்ணறிவோட கூடிய அரசியலை பண்றார். ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு இதை புரிஞ்சுக்கிடணும், ஆதவ் அர்ஜுனா ரெட்டி இதை புரிஞ்சுக்கிடணும். அவர் இந்த இடத்துல கலைஞரையே விமர்சனம் பண்றார். அதாவது கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாம் உன் உதிரத்தில் உதித்ததுவே, அதை ஏன் கலைஞர் எடுத்தாருன்னு கேட்கிறாரு. ஏன் எடுத்த அந்த மனோன்மணியம் சுந்தரம் மனோன்மணியம் அவரு சுந்தரம் பிள்ளை பாடிய பாடல்ல இருந்து இதை ஏன் கலைஞர் எடுத்தாருன்னு கேட்கிறாரு. இதை கேட்கறது மூலமா சீமானுக்கு கணக்கு என்னன்னா, RSS பாணி அரசியல் தான் இது. முஸ்லிம்கள் இங்க தான் போடுவாங்கன்னு தெரியும்ல, அதே மாதிரி இந்த ஓட்டுக்கள் ஸ்டாலினுக்கு தான் விழுந்திருக்குது, ஸ்டாலினுக்கு தான் உளம். பிறமொழியாளர்கள் கன்னடர், தெலுங்கர், மலையாளி, முன்னம மலையாளி எம்ஜிஆருக்கு உழாது, இப்போ ஸ்டாலினுக்கு மலையாளி உழுது, கலைஞருக்கு உழாது, எம்ஜிஆருக்கு உளுந்தது. இப்போ எம்ஜிஆர் மேல பற்றில் உள்ள மலையாளிகள் வாக்கும் ஸ்டாலினுக்கு உழுது. அப்போ அதை வந்து சீமான் துல்லியமா பூத் வைஸ் பார்த்து அறிஞ்சுக்கிட்டாரு. அவர் அவரோட தன் கொள்கைப்படி நின்று இதை ஏன் கலைஞர் எடுத்தாருன்னு சொல்லி இந்த மக்களை ஸ்டாலின் கூட அவர் இக்குவேட் பண்றாரு. தமிழ் தமிழர், தமிழுக்காக யாரையும் எதிர்த்து பேசக்கூடிய துணிச்சல் சீமானுக்கு உண்டு. இன்னைக்கு நக்கீரன் பிரகாஷ் என் தம்பி தான், அங்க பிராமணர்கள் தான் ஓட்டு போட்டாங்க சீமானுக்குன்னு இது புதிய தலைமுறை தொலைக்காட்சியிலே பேசினார். அந்த தம்பியும் இதை நாளைக்கு பார்க்கும்போது அவன் மனசாட்சிக்கும் தெரியும், பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான் கேட்கிறார். அப்ப இந்த துணிச்சலான கேள்வி எடப்பாடியை காலி பண்ணதுக்கு தான் இந்த துணிச்சலான கேள்வியை சீமான் கேட்கிறார். புரட்சி தமிழர்னு சொல்லிக்கிட்டு வெறும் வெத்து வேட்டு ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, ரியாலிட்டியா தமிழுக்காக நிற்க முடியலங்கிறனால தான் சீமான் அதை வெளிப்படுத்த தான் அதை காட்டுறாரு. ஆக சீமானுக்கு அரசியல் தமிழ் சார்ந்த தெளிவான அரசியலா இருக்குது. 234 தனிச்சு போட்டிடுறாரு. தெளிவா இந்த இஷ்யூவை தனக்கு மிகப்பெரிய சாதகமாக்கிட்டாரு. 2 நாள்ல 4 தடவை இந்த இஷ்யூவை பேசிட்டாரு. படையாண்ட மாவீரா அதுலேயும் இந்த இஷ்யூவை பேசினாரு. மதுரையில் உள்ள 2 பிரஸ் மீட்ல இந்த இஷ்யூவை பேசிட்டாரு. இந்த இஷ்யூவை சீமான் உறுதியான இஷ்யூவை பெரிய அளவில் எடுப்பார். இந்த இஷ்யூவில தான் ரங்கராஜ் பாண்டே சகோதரர், JVC Sriram சகோதரர், கோலாகல சீனிவாஸ் சகோதரர் மற்றும் பலர் வந்து கருத்து கணிப்புல விஜயை தூக்கி பிடிச்சி கருத்துக்களை போடும்போது நான் சொன்னது, விஜய் இதை செயல்படுத்திக்கிட மாட்டாரு, விஜய் இதை நிஜமாக்கிட மாட்டாரு, இந்த பாப்புலாரிட்டியால வரக்கூடிய இந்த அபிமானம் அது வந்து நிஜமாகாதுன்னு சொல்லும்போது விஜய் வந்து இப்போ நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் 4-6 மாதமாய் குயவரை வேண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுவதை உடைத்தாண்டின்னு ஒரு பாட்டு தமிழுக்குள்ள வரணும். யாரையும் இழிவாலாம் யாரையும் சொல்லலை, வந்து ஒரு பாட்டுக்காக தான் நான் சொன்னேன். அதே மாதிரி விஜயை மையமாக வச்சு ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாசு, JVC Sriram இன்னும் பலர் உருவாக்குன அந்த பொய்யான கட்டமைப்பை நான் அதற்கு தகுதியானவன் இல்லை. ரவீந்திரன் துரைசாமி என்னை பற்றி சொல்றதான் கரெக்டு. எனக்கு சுயநலமும் சந்தர்ப்பம் தான் என்னோட ரத்தத்தில் ஊறினது. நான் கலர் மாறக்கூடிய ஒரு பச்சுவந்தி தான். இப்போ ஆளப்போறான் தமிழன்லாம் போஸ்டரை அஜித்துக்கு எதிராக என் படம் ஓடுறதுக்கு அஜித் தமிழர் இல்லை நீ காட்டி என் படம் ஓடுறதுக்கு மட்டும் அந்த போஸ்டர்ஸை நானே செட் பண்ணி செட்டப் பண்ணி ஒட்ட வைப்பேன் மதுரையில். ஆனால் இப்போ என் ரசிகர்களும் அதை பற்றி கவலைப்பட மாட்டான், நானும் கவலைப்பட மாட்டேன். நான் செட்டப் பண்ணி போஸ்டரை ஒட்டினா தானே ஒட்டுவான், அல்லது எங்கே ஒட்டுவான்? இப்போ அன்னைக்கு தமிழ விஜய்ன்னு சொன்ன ரசிகர்களுக்கெல்லாம் இப்போ மனச்சாட்சி உறுத்தம். சீமான் தான் தமிழனா நிற்கிறான், கமல்ஹாசனுக்காக உறுதியாக நிற்கிறாப்புல, சீமான் தான் கருத்தை தெளிவாக எடுத்து வைக்காப்புல, நம்ம தலைவர் விஜய் பொழப்புவாதியா சந்தர்ப்பவாதியா சினிமா வசூலுக்காக தான் வேலையை காட்டுறாரு, ரெண்டும் கட்டானா தான் நம்ம தலைவர் இருக்கிறாரு, அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் தான் இருக்கிறாரு, ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியாத ஒரு அரசியல் கோமாளித்தனத்தோட தான் இருக்கிறாரு. கோமாளித்தனம் கூட சொல்ல முடியாது, சுயலாபத்துக்காக தான் அவர் இருக்கிறாரு. அவருக்கு நிலைப்பாடு இல்லை, தெளிவு இல்லை. இவரை நம்பி தற்காலிகமா ஒரு மின்னல் மாதிரி, ஒரு காளா மாதிரி, ஒரு ஈசல் மாதிரி வந்த இவரை நம்பி அரசியல் போறதோட இந்த ஓட்டை நம்ம சீமானுக்கே போட்டுட்டு போயிடலான்னு ஒவ்வொரு விஜய் ரசிகர் தமிழனும் நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஸ்டாண்ட்ல சீமான் ஏறிட்டாரு. விஜய் நிலைப்பாடு இல்லாம திணறி போய் நிற்கிறாரு. விஜய் நிலைப்பாடு இல்லாம போறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் இது கடைசி படம் இல்லை, இன்னும் படத்துல நடிப்பாரு.
ஆனால் கடைசி படம் தான் ஜனநாயகன் சொன்னார்.
சொல்லுவார் தம்பி, அது நடிப்பாரு. அவர் சொன்னதை நீங்க நம்புறவங்க நம்புங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை, நடிப்பாரு, நான் நம்பல. அப்ப அவரு கடைசி படம்னு சொல்லி இந்த படத்துக்கு வசூலை ஏத்தணும். அப்ப இந்த படத்துக்கு வசூலை ஏத்தணுங்கிறதான் அவருக்கு நோக்கம். அப்ப இன்னைக்கு கமலஹாசன் மாதிரி ஒரு துணிச்சலா நாட்டுக்காக தியாகம் பண்ணி எவ்வித பலனும் அடையாத சீனிவாச ஐயங்கார் அந்த குடும்பத்தை சேர்ந்த கமலஹாசன் மாதிரி, கமலஹாசனுக்கு எனக்கும் அரசியல் கருத்து வேறுபாடு உண்டு. பட் அவங்க குடும்பம் செய்த தியாகத்தை என்னைக்கும் நான் அந்த ஒரு தியாக வரலாற்றை ஒரு அந்த தியாகிகளை மதிக்கக்கூடியவனு என்னைக்கு நான் பதிவு பண்ணக்கூடியவன். அந்த துணிச்சல் இன்னைக்கு விஜய்க்கு இல்லை. அவர் வந்து கமலஹாசன் நிலைப்பாடு சரின்னு இன்னைக்கு பேசியிருக்கணும்.
நிச்சயமா
தமிழ்நாட்டில் பணம் கொடுத்து மதுரையில் போஸ்ட் அடிக்க தெரிஞ்சதில்ல. அப்போ விஜய் ரசிகர்களும் இப்போ புரிஞ்சுக்குவான், நம்ம தலைவர் நம்மளை வச்சு பகடக்காயை வச்சு சுயலாபத்துக்கு விளையாடுறாரு. உண்மையிலே சீமான் தான் இதுல ஒரு அரசியல்வாதியா கிளாரிட்டியா 214 30ன்னு சொல்லிக்கிட்டு இந்த இஷ்யூவில் தமிழ் தான் பெருசுன்னு நிற்கிறாரு. நம்ம தலைவர் வந்து தமிழ்ல இருந்து பிறந்தது தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம்னு சொல்லதுக்கு ஒரு தெம்பும் துணிவும் இல்லாத ஒரு சந்தர்ப்பவாதியா, சுயநலவாதியா, அரசியல் பச்சோந்தியா இருக்காருங்கிறத விஜய் ரசிகன் பண்ணி புரிஞ்சுக்குவான். விஜய் ஹெட்டிங்ல வச்சிடாத, பட்டு விஜய் ரசிகன் புரிஞ்சுக்கிட்டு. ஏன் நான் கூட ஒரு தம்பிக்கு ஒரு முத்தம் கொடுத்தானே, அந்த தம்பி கூட இப்ப மனச்சாட்சி புரியும். வீர விக்னேஷ் யாதவ் நம்ம சிஷ்யன் ஒரு பையன், அவனு கூட தெரியும் நம்ம தலைவர் அடிச்சுட்டாரு. ஜானா ஆதவ் ரெட்டியும் இவர் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் ஜான ஆரோக்கியசாமி நாயுடுவும் விஜயை கெடுக்கிறாங்க, இதுல சீமான மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கணும், சீமான் தான் இதுல கரெக்டு, விஜய் சந்தர்ப்பவாதியா இருக்காருங்கிறத அந்த தம்பிகளே இப்போ புரிஞ்சுருப்பாங்க. ராஜ்மோகன் அவரே புரிஞ்சுக்குவாரு. விஜய் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா செய்தி தொடர்பாளர்களும் தமிழர்கள் எல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. இந்த பையன் பிராமின் பையனும் தமிழ் பிராமணன் தான் இருப்பான்னு நினைக்கிறேன், அந்த பையனும் புரிஞ்சுக்குவான். அப்ப எல்லாருமே இன்னைக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குவாங்க, விஜய் வந்து வியாபாரிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. விஷயம் நடந்து 3-4 நாள் ஆகுது, விஜய் கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்கணுமா இல்லையா?
நிச்சயம் கொடுத்துருவணும்.
இத்தனைக்கும் விஜய்க்கு பட ப்ரொடியூசர் கன்னட ப்ரொடியூசர், அது கூட எனக்கு தந்தாங்க. நம்ம அது இல்லை, நினைச்சபடி நல்ல விதமா இது ஜனநாயகம் ரிலீஸ் ஆகணும். அது நம்ம எந்த யாருடைய தொழிலையும் கெடுக்க நினைக்கக்கூடிய ஜாதியில பிறந்தோம் இல்லை, அது நான் அந்த இதில் நான் வரல. ஆனால் கன்னடத்துக்காரன் இன்னைக்கு கமல்ஹாசனுக்கு படத்துக்கு வசூலை கெடுக்கிற மாதிரி நிற்கிறானே, அது தப்பு இல்லை. அந்த தப்பை தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் இல்லாத விஜயெல்லாம் என்ன அரசியல்வாதி? என்ன அரசியல்வாதி இல்லை, அரசியல் வியாபாரி. வியாபாரி அவ்வளவுதான். நீ கேட்கணும் இல்ல, சீமான் கேட்கிறாப்புல இல்ல.
பட் அவருக்கு ஒரு பயம் இருக்கும்ல சார், எங்க கன்னடத்தில் நம்ம படம் ஓடாம போயிடுமோன்ற ஒரு அச்சம் இருக்குது.
அப்ப நீ அரசியல்வாதி இல்ல, சினிமாக்காக இவ்வளவு டாக்டிஸ் பண்ற. அஜித் மலையாள தாய் தந்தையருக்கு பிறந்த ஒரு சகோதரர், எனக்கு அது பிரச்சனை இல்லை. ரங்கராஜ் பாண்டே வெற்றியா நான் மயிலக்கூடியவன் தான். அஜித் வெற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்ப நடிப்புன்னு பார்த்தா எனக்கு விஜய் தான் பிடிக்கும், சிவகார்த்திகேயனை பிடிக்கும். பட் அஜித் பிறமொழியாளர் இங்க இது படக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டம் எனக்கு கிடையாது. நான் என்னோட கருத்துல தான் சொல்றேன். பட் விஜய் அஜித் பிறமொழியாளர் நீ குறி வச்சு நீயே காசு கொடுத்து மதுரையில தமிழன் தமிழன்னு போஸ்ட் விட்டீங்களே, அந்த தமிழெல்லாம் எங்க போனா? செய்தி தொடர்பாளராக விஜய்க்கு இருக்கக்கூடிய தமிழங்கிட்ட கேட்கிறேன் நான், எங்கப்பா போனீங்க நீங்க? கர்நாடகாவில் ஒரு தமிழன் கமல்ஹாசன் படத்தை தமிழ் தான் தாயின்னு சொன்னதுக்காக ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு சொல்றான். அப்போ தாவேக்கலா இருக்கிற தமிழர்களை நான் கேட்கிறேன், பிறமொழியாளர்கள் வந்து நீங்க ஆதவ் அர்ஜுனா ரெட்டி, ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு கைப்பிடியில் இருக்கக்கூடிய விஜய் வந்து பேச மாட்டாரு சொல்லியிருப்பான், உங்களுக்கு இத்தனை கோடி போயிரும் அத்தனை கோடி போயிரும், அங்க படம் பார்க்க மாட்டான்னு சொல்லியிருப்பாப்புல. விஜய் அதுல கம்முன்னு இருந்துகிட்டாப்புல. இன்னும் சொல்லலையே. இந்த பேட்டி நான் சொல்றது வரை விஜய்கிட்ட இருந்து ரியாக்ஷன் இல்லையே. நீ நாணயமா நேர்மையா சீமானுக்கு நிலைப்பாட்டை எடுத்திருக்கணுமே, தமிழ் தேசியத்தை பேசணுமே, இதை நீ எடுத்திருக்கணுமே.
இன்னும்
அப்ப நீ சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பச்சோந்தி, வியாபாரி. இதுதான் நான் தெளிவா சொன்னேன். விஜய மையமா வச்சு உருவாக்கப்படக்கூடிய கட்டமைப்புகள் எதுவும் நிற்காது. அது நிஜத்துல சீமானுக்கு லாபமா மாறும்.
இது பிரமொழி சகோதரர்கள், அருந்ததியர் சகோதரர்கள், அவங்களுக்கு கலைஞர் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதுல சீமான் நிலைப்பாட்டிலேருந்து என் நிலைப்பாடு வந்து வெவ்வேறு இருக்கிறதுக்கு இருக்குது. நான் கலைஞர் அன்னைக்கு கையெடுத்து கும்பிடுறேன் கலைஞர் நான் கூட சொல்லியிருக்கிறேன். நான் ஏன் இறக்கும் போதும் சொன்னேன். அதே கலைஞரை வந்து அருந்ததியர்கள் வந்து இன்னைக்கு கடவுளாக வச்சு கும்பிடுறாங்க. அவங்க வந்து ரெண்டு தடவையும் ஒருக்கா ரெண்டாவது தடவை 100% ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டுட்டாங்க. இப்பவும் ஸ்டாலினுக்கு தான் அவங்க ஓட்டு போட போறாங்க. சீமான் RSS ஸ்டைலில் முஸ்லீம் ஓட்டை பற்றி என்ன கவலை இல்லைங்கிற மாதிரி தெளிவாக பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும், பறையர் மறையர்னு சொல்லக்கூடிய நம் ஆதி திராவிட தலித் சகோதரர்கள் அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ஆதி தமிழர்னு சீமான் குறிப்பிடுவார். தென் தேவேந்திர குல வேளாளர் சகோதரர்கள் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. இவங்களுக்கு பாதிப்பு, இவங்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் வந்து தமிழரா அந்த தலித் சமூக சகோதரர்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும், பறையர் மறையர் சமூக சகோதரர்கள் உள்ள அந்த இடஒதுக்கீடுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் பேசுறாரு. விஜய் அருந்ததியர் பக்கம் நின்று மடிகா சமூகம் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராவில் தன் படத்தை பார்க்கணும், அது இதை சொன்னா அவங்க படத்தை பார்க்க மாட்டாங்கன்னு பேச மாட்டாருன்னு நான் சொன்னேன். அது பலருக்கு ரீச் ஆகலை, அது பலருக்கு ரீச் ஆகலை அந்த நுணுக்கம். பறையர் சமூகத்தை சேர்ந்த பலருக்குமே வந்து சீமான் தெளிவா நிற்கிறாரு, விஜய் ரெட்டை வேடம் போடுறாருங்கிறது வந்து ரீச் ஆகலை. அவங்க பாமர ஜனங்களாக தான் இருந்தாங்க. இப்போ நாம் தமிழர் தம்பிகள் தான் அதை ரீச் ஆக வைக்கணும். விஜய் ரெட்டை வேடம் போடக்கூடியவர் சீமான் தான் தெளிவா நிற்கிறாருங்கிறது ரீச் பண்ண வைக்கணும், அது அவங்க கடமை. ஆனா இந்த சினிமா விஷயம் என்னன்னால எல்லா தமிழர்களுக்கும் இது சேர்ந்துட்டு ஈஸியா போய் சேர்ந்துட்டு.
ஈஸியா போய்
விஜய் சந்தர்ப்பவாதி, பச்சோந்தி, சுயநலவாதி, பொழப்புக்காக தான் நிற்கிறாருங்கிறது இது சினிமா விவகாரங்கும் போது கமலஹாசன் பெரிய ஸ்டார், மிகப்பெரிய நட்சத்திரம். களத்தூர் கண்ணம்மா காலத்திலிருந்து விக்ரம் ரெக்கார்ட் பிரேக் படத்திலிருந்து அபூர்வ சோழ ரெக்கார்ட் படத்துல இருந்தது இது தசாவதாரம், சகலாவல்லவன், பல ரெக்கார்ட் பிரேக் படங்களை கொடுத்த ஒரு பெரிய கலைஞர்னால எல்லா மக்களுக்கும் கமலஹாசன் ஹீரோவா நிற்கிறான், சீமான் கமலஹாசனுக்கு இது கரெக்ட் தான் நிற்கிறாப்புல. தெலுங்கு, கன்னட, மலையாளி ஓட்டு ஸ்டாலினுக்கு போனா போயிட்டு போட்டுன்னு சீமான் தெளிவா நிற்கிறாங்கிறது இன்னைக்கு எல்லார் மக்கள் மத்தியிலையும் விஜய் எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. மனச்சாட்சி உள்ள விஜய் அரசியல் விமர்சகர்கள் என்ன விமர்சனம் பண்ணவங்க எல்லாம் மனச்சாட்சிப்படி தொட்டு பாருங்க. உங்க மனச்சாட்சி சொல்லும் ரவீந்திரன் துரைசாமி சொன்னது நியாயம்தான், விஜய் பச்சோந்தி தான், விஜய் அரசியல் வியாபாரி தாங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். இதற்கு மேலையும் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன். இன்னும் ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளாவது கமலஹாசனுக்கு நிலைப்பாட்டையும் சீமானுக்கு நிலைப்பாட்டையும் எடுங்க. அல்லது உங்களை சார்ந்த தமிழர்கள் எல்லாம் சீமான் தான் தலைவன், பிரபாகரன் மகன் தான் உறுதியானவன், விஜய் சந்தர்ப்பவாரி பச்சோந்தி, சம்பத் சிவாஜி மாதிரிப்பட்ட ஒரு அரசியல்வாதி தான் விஜய், ஆதவ் அர்ஜுனா ரெட்டியின் கைப்பிடியிலும் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு கைப்பிடியிலும் இருந்து சிவாஜி சம்பத் மாதிரி கேவலப்பட போறாரு. விஜய் தமிழுக்கும் தமிழருக்காகவும் இல்லை, அவர் தன் படத்துக்காகவும் பிழைப்புக்காகவும் இருக்கிறாருங்கிறது மக்கள் மத்தியில் தெளிவாக வெளிப்படும். இதை மனச்சாட்சி உள்ள விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்கள், என்னை விமர்சித்தவர்கள், எனக்கு எதிராக ட்வீட் போட்டவர்கள் எல்லாரும் மனச்சாட்சிக்கும் விடுறேன். நியாயமா உள்ளவன் ரவீந்திரன் துரைசாமி சரியா தாயா பேசினான்னு பாராட்டு. ஆனால் தமிழக மக்கள் விஜயோட அந்த சந்தர்ப்பவாத நிலைப்பாட்டை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அது நான் முதல்ல பேசும்போது கூட பறையர் சமூக மக்கள் மத்தியில் ரீச் ஆகல. இப்ப கமலஹாசனுக்கு தக் லைஃப் சினிமா விஷயம்னு சொல்லும்போது கமல், மணிரத்னம் படம், சிம்பு நடிச்சிருக்கிறாரு, இந்த சினிமா சம்பந்தப்பட்டங்கும் போது அவ்வளவு பறையர் சமூக மக்கள் மத்தியிலையுமே விஜய் வந்து நமக்கானவர் இல்லை, சீமான் தான் நமக்கானவருங்கிறது தெள்ள தெளிவா என்னுடைய அந்த கருத்தும் போய் சேர்ந்துக்கிட்டு இது ஆதவ் அர்ஜுனா ரெட்டியாலையும் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுவின் தவறான ஆலோசனையாலும் விஜய் இன்னொரு சிவாஜி சம்பத்தாட்டு போறார்.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.